ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். TVK, இப்போ இந்த டிவிகேன்ற கட்சி இருக்கனால தான் இந்த அரசியலே வந்து இப்போது அப்படியே சுற்றின்னு இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி TVK இல்லாத போது வந்து ஏடிஎம்கே டிஎம்கே மட்டும்தான். பட் அதுவும் வந்து எங்களை ஜென்ஸுக்கும் சரி எங்களை மாதிரி பசங்களுக்கும் சரி அது அரசியல்னாவும் என்னன்னே தெரியாது. ஸோ அது அப்படியே கேஷில் ஓகே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஓட்டு போட்டு போயிடும் தான் இப்போ எப்படி இருந்தோம். எப்போ டிவிக்குன்னு ஒன்று உள்ளே வந்துச்சோ, TVK இல்லாத ஒரு கண்டென்ட்டும் கிடையாது, TVK இல்லாத ஒரு நியூஸுமே கிடையாது. ஏன்னா டிவிகேவையும் விஜயனாவும் சுற்றி தான் இங்கே நியூஸாகவே இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற அஞ்சு அன்னைக்கு தன் புதுச்சேரியில் வந்து மக்கள் சந்திப்பு, ரோட் ஷோ அது மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பட் இன்னும் அந்த அளவுக்கு பர்மிஷன் கிடைக்கல. பட் டேட் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. பர்மிஷன் மறுக்கப்பட்டது அதெல்லாம் கிடையாது. டேட் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணல. அஞ்சாம் தேதி கேட்டிருக்காங்க. ஸோ அதை எப்போ கொடுப்பாங்கன்னு அந்த புதுச்சேரி சிஎம் தான் சொல்லணும். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வாட்டி அடிக்கிற அடி வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து விஜயனா இருந்தார், இப்போ கூட ஒரு பூஸ்டப்பாக வந்து Sengottaiyan அவருக்குள்ள இணைஞ்சிருக்காரு. ஸோ அவரோட பிளானிங் எப்படி இருக்குன்றதை விட விஜயனா பிளானிங் இன்னும் அதிகமாக இருக்கும் அதில். ஏன்னா அவர் இப்போது காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பில் சொன்னது தான், ஏன்டா இந்த விஜயை தொட்டோம், ஏன்டா இந்த Vijay கொடுக்குற மக்களை தொட்டோம் நினச்சி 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 ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொன்னார். அது வந்து ஸ்டார்டிங்கே வந்து புதுச்சேரியில் நடக்கும். ஏன்னா அவர் பேசுறது எல்லாமே வந்து இனி ரெஸ்டே கிடையாது, இனி டேரக்டாக அடி தான். பட் அது எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுக்குன்றது வந்து நம்மளுக்கு தெரியும். ஒரு நார்மலாக ஒரு பேசினாலே அது ஓவர் நியூஸ் ஆகும். இப்போ அவர் இருக்கிற கோபத்தை எல்லாம் சேர்த்து இதுதான் பொலிட்டிக்கல். நான் அதை சாஃப்டாக கொண்டு போகணும்னு நினச்சேன். பட் நீ வந்து இல்லை நான் இப்படி தான் கொண்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டல, உன்னை விட டபுளாக நான் அடிக்கிறேன் நீன்னு ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதனால தான் வந்து புதுச்சேரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பட் இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. எப்படியோ எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லை நாளைக்கு அதுக்கான டேட் ஆஃபீஸில் வெளியே வந்துடும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த Sengottaiyan அவர்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் வந்து அவர் ஏடிஎம்கேல இருந்தார். ஒரு எப்படி சொல்கிறது, நான் யாருக்குமே அவ்வளோ டக்குன்னு தெரியாது Sengottaiyan ஓகே இருக்காருன்றதான் தெரியும். பட் ஆனால் டிவி கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மக்கள் வரவேற்பு இருந்துச்சுன்னு நம்ம கோவையில் பார்த்தோம். ஏன்னா பிராண்டுனா அந்த விஜயனாக்கு மட்டும்தான். அந்த விஜயனான்னு கட்சியில் சேர்ந்தனா அவங்களுக்கு வந்து வேற லெவலில் ஒரு வரவேற்பு இருக்கும். பட் அது உண்மையாக இருக்கணும். நான் இனி வரப்போகிற காலங்களெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து காப்பி பேஸ்ட்டாக தான் நடந்துருக்கு. Vijay என்ன பண்ணுறாரோ அதே வந்து உதயநிதி அவர்கள் பண்ணுவார். Vijay நம்ம ஜனநாயகன்னா உதயநிதி வந்து மக்கள் நாயகன் அப்படி போடுவார், நிஜநாயகன் போடுவார். இது நிறைய காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒரிஜினலாக அவங்களுக்கு பண்ண தெரியாது, காப்பி பேஸ்டாச்சும் பண்ணிட்டு வேறு வழி இல்லை. மக்களுக்கு தெரியுது அது என்னன்றது. இனி வரப்போகிற நாட்கள்லாம் வந்து விஜயனோட ஸ்பீச் இன்னும் பயங்கரமாக இருக்க போகுது. ஏன்னா அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இப்போ Sengottaiyan அவர்களும் இணைஞ்சிட்டாரு. இனியும் நிறைய பேர் வர இருக்காங்க. ஏன்னா மக்கள் எவ்வளோ செல்வாக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆளுங்கட்சிக்கும் சரி எதிர்கட்சிக்கும் சரி எல்லாருக்குமே தெரியும் விஜயனுக்கு எவ்வளோ பப்ளிக் ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது. அவர் கூட்டணி வர வச்சு தான் ஜெயிக்கணுன்றது கிடையாது.
இந்த கூட்டணி இல்லைனாலும் மக்கள் ஆட்சின்றது வந்து மக்கள் கையில தான் இருக்கு. இந்த கூட்டணி நம்பி Vijay வரல, அது ஆப்வியஸாக எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கூட்டணி வா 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 வான்னு யாருமே கூப்பிட மாட்டாங்க. அப்படி அண்ணா வரேன்னு சொன்னால் வேற கட்சியா இருந்தால் ஓகே வாங்கன்னுவாங்க. பட் Vijay கட் அண்ட் கிளியராக இருக்காரு. ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து அனலைஸ் பண்ணி இவங்க செட் ஆவாங்களா, இவங்களுக்கு என்ன ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா, என்ன ஃபால்ட் இருக்கா, என் மேலே என்ன கேஸ் இருக்கா, ஊழல் இருக்கான்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அவங்களால நம்மளுக்கு பிரயோஜனம் இருக்கு, மக்களுக்கு நல்ல அபிப்பிராயம் வரும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை இவர் சேர்த்தனா நம்மளுக்கு ஒரு வேல்யூ இல்லைன்னு நினச்சின்னா ஓகே வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காரு. ஒன்று வந்து பார்த்து பார்த்து யோசிச்சு யோசிச்சு பண்ணுறாரு. ஏன்னா இப்போ Sengottaiyan அவருக்குள்ள வந்துட்டாரு. இன்னும் நிறைய பேர் வர இருக்காங்க. டிசம்பருக்குள்ள எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். இன்னும் இப்போ அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, டேட்டு சப்போஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா வேற லெவலாக இருக்கும். அவர் என்ன பேச போறாரு, எதை பற்றி பேச போறாரு, ஆனால் ஆல்ரெடி காஞ்சிபுரத்தில் சொன்னதான் கரூர் விஷயத்தை பற்றி நான் பேசுவேன்னு எதிர்பார்த்தீங்க, அதுக்கு நேரம் வர நான் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. அது கண்டிப்பாக புதுச்சேரியிலேருந்து ஆரம்பிப்பேன்னு நினைக்கிறேன். நான் தான் சொல்கிறேனே, இது வரைக்கும் Vijay பண்ண அரசியல் வேற. பட் எப்போ அந்த Karur Issue ஆச்சோ அன்னிலிருந்து Vijay டோட்டலாக வேற. இதுக்கப்புறம் ரெஸ்டே கிடையாது, நான் அடிக்கிறது தான் இங்கே அடி, முடிஞ்சா தாங்கிக்கோ, இல்லையா நாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இரு அப்படின்றவாரு. இப்போ அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் வந்து Vijay அடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் Sengottaiyan அவர்களும் அடிப்பாரு. ஒரு பக்கம் ஆடியோ லஞ்ச் இருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மக்கள் சந்திப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷம் வேற லெவலாக இருக்க போது. கூடிய சீக்கிரம் விஜயோட அந்த ஸ்பீச்சுக்காக எல்லாருமே வெயிட் பண்றோம். ஏன்னா போன வாரம் காஞ்சிபுரம் மக்கள் சந்திப்பை நடத்தினாங்க. இந்த வாரம் ஏதோ ஒரு அப்டேட்டும் இல்லை, அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. அப்டேட் இல்லைனாலும் TVK நியூஸ்ன்னு ஒன்றது ஒன்று இருக்கும், அது இப்போ வரையும் இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போ திமுகலேருந்து நிறைய இறக்குறாங்க, பார்த்துருப்போம், வடிவேல் அவர்கள்லாம் இறக்கி வச்சிருக்காங்க. அவர் என்ன உருட்டு உருட்டு போறான்னு தெரியல. ஏன்னா மக்களுக்கு தெரியும், விஜயகாந்த் நீங்க எப்படி பண்ணீங்களோ அதே Vijay எனக்கும் பண்ணணும்னு நீங்க நினைச்சா யார் அறிவு இருக்கு இல்லைன்றதை நீங்க முடிவு பண்ணீங்க. அப்போ வேற, இப்போ இருக்கிற வேற, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வேற. ஸோ அதனால நீங்க அதே டெக்னிக் Vijay பண்ணீங்கன்னா முடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஏன்னா Vijay வாரிசுன்றது சும்மா கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி வரப்போகிற காலங்களில் நீங்கள் யாரை வேணா இருக்குங்க, வடிவேலா இருக்குங்க, யார் வேணா இருக்குங்க, ஒரு பருப்பும் வேக போகிறதில்ல, முடிஞ்சதை பார்த்துக்கலான்றது தான் இப்போ விஜயான ஸ்டைலு. நீ எவ்வளோ அடிக்க முடியுமோ அடி, உன்னை விட டபுளாக நான் அடிப்பண்றது இறங்கியாச்சு. நீ வடிவேலாம் இறக்கு, யார் வேணா இறக்கு. நீ வெயிட் பண்ணி பார்ப்போம். விஜயோட அந்த ஸ்பீச்சுக்கு அவர் போகிற பண்ண போகிற இனி அவருக்கு மாஸ்டர் பிளான்லாம் வேற லெவலில் இருக்கும்போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இனி அவரோட அரசியல் அனுபவன்றது வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த வருஷம் இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ எப்படி எலெக்ஷன் வந்து பூத் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க. இது முன்னாடி எலெக்ஷன் பார்த்தது வேறு, இருபத்தி ஆறில் பார்க்க போகிற எலெக்ஷன் வேறு. ஸோ அதுக்கான எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் வந்து எப்படா ஓட்டு போடுவாங்க வெயிட் பண்ணுறாங்க. அதுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன், மொத்த மக்களும் அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வேணும், அதுக்கு Vijay தான் வரணும்னு சொல்லி எல்லாருமே பெண்கள், முக்கியமாக பெண்கள் இன்னும் ஆதரவாக இருக்காங்க. இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இந்த அனில் குஞ்சிகள், என்னது தற்கூரி, இது மாதிரிலாம் சொல்கிறாங்களே, இருபத்தி ஆறு அன்னைக்கு எல்லாமே உடச்சிட்டு வெளியே வருவோம். அப்போ நீங்களும் அப்பயும் அதே சொன்னீங்கன்னா முத்தி போச்சுன்னு தான் அர்த்தம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் விஜயனோட அந்த ஸ்பீச்சுக்காக. டிசம்பர் அஞ்சே இருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை. டேட் எப்போ வருதுன்னு பார்க்கலாம். நீ வரப்போகிற காலங்களில் விஜயனோட ஸ்பீச்சுக்கும் சரி, இந்த அரசியலுக்கும் சரி பின்தொடர்ந்து தான் இருக்க போகிறோம், வெயிட் பண்ணிட்டு தான் இருக்க போகிறோம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.